Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலவேளையிலே கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. உங்களுக்காக அதை என்ன செய்யணுமோ அதை செய்துவிட்டு தான் தேவனிடத்தில் திரும்பும். அல்லேலூயா. காரணம், வார்த்தை தேவனிடத்திலிருந்து கடந்து வருகிறது. ஆவியும் ஜீவனுமான வசனம், பலனுள்ள வசனம். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அல்லேலூயா. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை விசுவாசித்தான், தேவன் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், கர்த்தரை விசுவாசியுங்கள் என்று சொல்லி. விசுவாசமே உலகை ஜெயிக்கிற ஜெயம். நாம் விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். நாம் அவரை விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் பொழுது அவருடைய திருத்தத்தாலே கழுவப்படுகிறோம் என்று விசுவாசிக்கும் அவருடைய ரத்தம் நம் பாவங்களை கழுவுகின்ற சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிறோம். ஆகவே விசுவாசமே நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரம், அடித்தளமாய் இருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் உள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் தமது பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு யார் மேல நமக்கு ஒரு விசுவாசம் இருக்குது? ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தார். அவனை அவர் கூடாரத்திட்டு வெளியே கொண்டு வந்து வானத்தின் நட்சத்திரங்களை கடலத்தனை மணலையும் காண்பித்து உன் சந்ததி இவ்வளவாய் பெருகிருக்கும் என்று சொன்னார். ஆனால் அவனுக்கு வயது எழுபத்தி ஐந்து. என் பிள்ளை பாக்கியமற்றவன், சரீரம் செத்து போனவனுடைய மனைவி சாராள் கர்ப்பம் செத்து போனது. எந்த சாத்தியக்கூறு இல்லாத பொழுது ஒரு வாக்கு தத்தம், எந்த விதமான முகாந்திரம் இல்லாத சூழ்நிலையில தேவனுடைய வாக்கு தத்தம், எதுவுமே சாத்தியமே இல்லை, முடியாது, நடக்காது, சான்ஸே இல்லை, இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு வாக்கு தத்தம் அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதை விசுவாசித்த ஆபிரகாமுக்கு அற்புதம் நடந்தது. முதிர் வயதிலே ஒரு குமாரன் பிறந்தான், சந்ததிகள் உருவானது. உங்களுக்கும் அற்புதம் நடக்கும். வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தர் நாமத்தை விசுவாசிக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, தானியேலை பாருங்கள். அவனுக்கு மேலாய் பொறாமை கொண்டு சிங்ககபிலே அவனை போட்டார்கள். எந்த விதமான குற்றம் இல்லாதபடிக்கு அவன் மேல் எரிச்சலாய் பொறாமையாய் சிங்ககபிலே போட்ட பொழுது வேதம் சொல்லுகிற தானியேல் ஆறு இருபத்தி மூணுல அவன் தேவனை விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ராஜா வந்து அவனை விசாரித்து தூக்கிவிட சொல்லி காப்பாற்றுகிறான். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விசுவாசித்திருக்கிறீர்களா? ஆண்டவருடைய நாமத்தை விசுவாசி. வேலை செய்கிற இடத்திலே, குடும்பத்திலே, வியாபாரத்திலே எவ்வளோ பிரச்சனை, சிங்க கெபி போல, சிங்கங்கள் போல அநேகம் உங்களை சேதப்படுத்த வந்து சூழ்ந்திருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல நிறைய சிங்கங்கள் போன்ற அந்த போராட்டங்கள், ஆட்கள் உங்களை எப்படியாகிலும் உங்களை குற்றம் கண்டுபிடித்து வேதனைப்படுத்தி உங்களை கண்ணீர் வடிக்க வைத்து உங்கள் பிள்ளைகளை வாழ விடாமல் செய்து உங்கள் குடும்பத்தை பிரிக்க உடைக்க ஆவிக்குரிய வாழ்க்கை கெடுக்க எதேதோ சிங்க கெபி போல வந்தாலும் தேவன் பேரில் விசுவாசமாய் இருங்கள். உங்கள் ஒரு சேதம் இல்லாமல் கர்த்தர் தூக்கி விடுவார், காப்பாற்றுவார், உதவி செய்வார். அல்லேலூயா. வேதத்திலே மார்க் எழுதின சுவிசேஷம் அந்த அந்த பன்னெண்டு வருஷமான பெரும்பாடுள்ள பெண்ணை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், மார்க் ஐந்து முப்பத்தி நாலில, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, உன்னை விசுவாசித்தபடி உனக்காக கடவுது என்று சொல்லுகிறார். விசுவாசமாய் இரு என்று சொல்ல வார்த்தையின்படி அவள் விசுவாசித்து ஆண்டவருடைய ஆடையை தொட்டாள். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? இந்த விசுவாசத்தை விட்டுறாதீங்க, அது வசனத்தின் வழியாய் வரும். வேத வசனத்தின் மேல் விசுவாசமாயிருங்கள். கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் மேல் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் மேல் விசுவாசமாயிருங்கள். மற்ற எல்லா சூழ்நிலையை விட கர்த்தருடைய வார்த்தை மேலானது. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை விசுவாசிப்பதற்கு இந்த நாளில் எங்களோடு பேசியிருக்கிறீர். இப்ப ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் விசுவாசம் பெருகட்டும். விசுவாசமே உலகை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவரே, உம்முடைய விசுவாசத்திலே நிரப்பும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இல்லாத, ஒண்ணுமே இல்லாத, வெறுமையான, காலியான ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட ஆபிரகாமை போல நாங்கள் விசுவாசிக்க உதவி செய்வீராக. நீர் நிச்சயம் நேற்றும் என்றும் என்று மாறாத கர்த்தர். இப்பொழுது விசுவாசிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். சிங்க கெபி போல, சிங்கங்கள் போல சேதப்படுத்தும்படி ஆண்டவரை கட்டி போடும்படிக்கு, ஆண்டவரே குற்றப்படுத்தும்படிக்கு, காயப்படுத்தும்படி, வேதனைப்படுத்தும்படி ஆண்டவரே போராட்டமான சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது உம்மில் விசுவாசித்திருக்கிறபடினால் ஒரு சேதமும் காணப்படாமல் காப்பாற்றும்படி ஜெபிக்கிறேன். எல்லா வியாதி படுக்கை மாறுவதாக, கர்த்தருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது பலவீன வியாதி விடுதலை ஆகட்டும், சுகமாகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது விசுவாசத்தோடு ஜெபியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த விசுவாசத்தோடு ஜெபித்து பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறீர். இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.